டிசம்பர் 30, 2025. இன்றைய வேத வசனம் 2 கொரிந்தியர் 12:9. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார். Today's Bible verse 2 Corinthians 12:9. My grace is sufficient for thee, for my strength is made perfect in weakness. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் தகப்பன் நீரல்லவோ கர்த்தாவே. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட நீர் எங்களை வழிநடத்தப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்பா, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீரே அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்கள் மேலே மிகுந்த அன்பாய் இருக்கின்ற எங்கள் தகப்பன் நீரல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக. எங்கு ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரே ராஜா. இன்றைக்கு கூட எங்களுடைய மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கும் எங்கள் தகப்பனே, இப்பொழுது இறங்குவீராக. ஆவியானவரே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றீரே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக ஜனங்கள் ஆவியானவரே சரீரத்திலே ஏதோ ஒரு பலவீனத்தினால ஆவியானவரே அப்பா வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, எப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக. வியாதியின் மட்டுமல்ல ஆவியானவர், இன்னும் அவர்கள் குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள்னால பலவீனப்பட்டு இருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் கூட மாற்றுவீராக. அன்பு சகோதரியை, சகோதரன், வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே, உண்மையோடு விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு முகங்களை வெக்கப்பட்டு போவதில்லை என் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக ஆவியானவரே. குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு எங்கள் குடும்பத்தில் வியாதி நிமித்தமாய் பலவீனமாய் இருக்கீங்களா? இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையினால, கடன் பிரச்சனையா, இல்லை குடும்பத்தில் ஏதோ பிரச்சனையினால பலவீனப்பட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. பிள்ளைகளால் வேதனையினால பலவீனப்பட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்குவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆம் கர்த்தாவே, ஏதோ ஒரு பிரச்சனையினால குடும்பத்தில் அநேக பிரச்சனையினால கடன் பிரச்சனையும் வியாதி பிரச்சனையும் இன்னும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் இல்லை பிள்ளைகள் பெற்றோர்களை பிரச்சனையினால பலவீனப்பட்டு இருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த வருஷம் முழுவதுமாய் கூட அப்பா, இந்த 12 மாதமாய் கூட நீர் எங்களை வழிநடத்தி அழகாய் வழிநடத்தி வந்த தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, இனிமேலும் எங்களை வழிநடத்த போகின்ற தகப்பன் நீர் அல்லவோ ராஜா.
இன்றைக்கு இறங்குவீராக. எல்லா பலவீனத்திலிருந்து இன்றைக்கு ஆவியானவரே விடுதலை கொடுப்பீராக. உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அநேக வாலிப பிள்ளைகளையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, அநேக வாலிப பிள்ளைகளுடைய சரீரங்களை அநேக பலவீனங்கள் என் தகப்பனே, ஆம் கர்த்தாவே அப்பா, சோம்பேறியா இருக்கிற ஒவ்வொருவரையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. படித்து விட்டு அநேக வாலிப பிள்ளைகள் வேலைக்கு போகிறதில்ல, போன வேலையிலையும் அவர்கள் நிரந்தரமாய் இருக்கிறதில்ல. ஏன்னா அவர்களால் வேலை செய்ய முடியல. அவர்கள் உடம்புல ஒரு சோர்வு, பலவீனம். இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. ஆவியானவராம் கர்த்தா, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில ஈடுபடுத்தி தங்களை ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி அவர்களுக்கு வேலை செய்ய அந்த பலன் இல்லை. அவர்கள் லேசியா ரொம்ப சோம்பேறியா இருக்காங்கன்னு தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, பலனை கொடுப்பீராக. எல்லாவற்றையும் சந்திக்க அவர்களுக்கு பலன் கொடுப்பீராக, கிருபையை அருளுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. சரீரத்துல அநேக பலவீனமாய் இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஒவ்வொரு பெரியவர்களையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, அவர்களையும் ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, அவர்களுக்கும் சரீரத்துல பலவீனம், உள்ளத்துல பலவீனத்தோடு கூட இருக்கலாம், வேதனையோடு கூட இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவரையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, எல்லா பலவீனத்திலிருந்து நீர் விடுதலை கொடுத்து ஆவியானவரே, வியாதி நிமித்தமாய் பலவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக அப்பா. இப்பொழுது இறங்க இறங்க என் தகப்பனே, கிருபையை தாங்க இயேசப்பா. உம்முடைய கிருபை ஒவ்வொரு மேல இறங்கட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உண்மையோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை என் தகப்பனே, அனைத்தையும் மாற்றி போடுகின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது இறங்குவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா, குடும்பமாய் ஆசீர்வதிங்க. இந்த வருஷத்துக்குள்ள எங்க குடும்பங்களில எந்த நன்மையும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கூட அநேகர் வருத்தத்தோடு கூட பலவீனப்பட்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இந்த வருஷ கடைசி நாட்களில் ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் குடும்பங்களில் அதிசயத்தை அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்றீரேன் தகப்பனே. விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய மகிமை காணும்படி செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அப்பா, ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆவியானவரை நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா.
எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.